வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். ஸோ இந்த எலெக்ஷனில் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமாவும் பல விஷயங்கள், சர்ச்சையான விஷயங்கள், மோதலான விஷயங்கள் அப்படின்றது ஓட்டர்ஸ்க்கு நடுவில், கட்சி சார்ந்த நபர்களுக்கு நடுவில், சமூக வலைதளங்களில் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் தமிழகத்தில் அண்ணாமலை நாங்கள் வீழ்த்திட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் போயிட்டுருக்குது. நேஷ்னல் லெவலில் பார்த்தோம் அப்படின்னா வந்து துருவ் ரத்தி அப்படின்றவர் ஒரு யூடியூபர், அவர் தான்ப்பா இந்திய அலையன்ஸுடைய வெற்றிக்கே காரணம். அவர் போட்ட வீடியோவை பார்த்து தான் வந்துட்டு உத்தரப்பிரதேசில் இருக்கிறவங்க எல்லாருமே மோடிக்கு எதிராக வாக்கு செலுத்தினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரெண்டிங்கை தேசிய அளவில் வந்துட்டு எல்லா ஊடகங்களும் எல்லா ஐடி பேஜஸும் வந்துட்டு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. துருவ் ரத்தி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாரு, ஹிந்தியில் வீடியோ போடுறாரு, அரசியல் சார்ந்த வீடியோ, அகெயின்ஸ்ட் மோடி அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். மோடிக்கு எதிரான வீடியோக்களை பதிவு செய்யக்கூடியவர்
dhruv rathee இப்போது ஜெர்மனியில் இருக்கிறாரு. அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிற பொண்ணும் ஜெர்மனி. ஸோ இப்படி இந்தியாவுக்கு வெளியில் வேறு ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பர்சன், அவர் இந்தியாவில் பிறந்திருந்தாலும் வேறு ஒரு கலாச்சாரத்தை இப்போ ஃபாலோ பண்ணுறாரு. இப்படிப்பட்ட ஒரு பர்சன் இந்தியாவை பற்றியும் bjp யை பற்றியும் எதிராக பேசுகிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. இது அவருடைய பர்சனலான லைஃப் அப்படின்னாலும் அவர் மோடியை எதிர்க்கிறதுக்கான காரணங்களில் இதுவும் ஒன்று.
ஸோ அவருடைய வீடியோ ஹிந்தியில் இருக்கிறது ஒரு காரணம். அதே நேரத்தில் மோடிக்கு எதிராக போட்டுட்ருக்கிறாரு. அந்த ஒவ்வொரு வீடியோஸையும் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் பார்க்குறாங்க. மில்லியன்ஸ்னு போது ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன்லாம் கிடையாது, ஒரு பத்து மில்லியன் இருபது மில்லியன் முப்பது மில்லியன் வரைக்கும்லாம் கூட வந்துட்டு அவருடைய வீடியோஸை வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறாங்க. மோடி வந்துட்டு ஒரு சர்வாதிகாரியான்னு போட்ட வீடியோவை கூட வந்துட்டு ஒரு பதினாறு பதினேழு மில்லியன் பேர் வரைக்கும் பார்த்துருக்குறாங்க. சில வீடியோஸும் முப்பத்தஞ்சு மில்லியன் பேர் வரைக்கும் கூட பார்த்துருக்குறாங்க. ஸோ இதனுடைய தாக்கம் தான் வந்துட்டு மக்கள் வந்துட்டு மோடிக்கு எதிராக வாக்கு செலுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. பேசாமல் அந்த துருவ் ரத்தியை தூக்கிட்டு வந்துட்டு பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி தானே எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க, அவங்க ஜெயிச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரியான கவுண்டர் தான் நமக்கு கொடுக்க தோணுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாமே தவிர வந்துட்டு இது மட்டுமே வந்துட்டு தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. அதை நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். இருந்தாலுமே ஹிந்தியில் வெளியிடக்கூடிய ஒரு வீடியோ இவ்வளோ மில்லியன் வியூஸ் போகுது, மூணு முப்பத்தஞ்சு மில்லியன் அப்படின்னு பார்த்தா கூட வந்துட்டு ஒரு மூன்றரை கோடி பேர் பார்த்துருக்குறாங்க, அவ்வளோதான். அறுபது கோடி பேர் வாக்கு செலுத்தக்கூடிய இந்த எலெக்ஷனில் வெறும் மூன்றரை கோடி பேர் பார்த்துருக்கக்கூடிய வீடியோ. அந்த மூன்றரை கோடி பேருன்றது இந்தியா மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் அந்த மூன்றரை கோடி பேருமே வந்துட்டு பல மீடியாவில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு அதை பார்த்து பல மீடியாக்கள் வந்துட்டு சொல்கிறாங்க, இவருடைய வீடியோவுக்கு இவ்வளோ வியூஸ் போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேட்டலைட் சேனல்ஸுக்கு இல்லாத வியூஸை வந்துட்டு அவர் எடுத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி மீடியாக்களே வந்துட்டு அதை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் தன்னை ஒரு காமன் மேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு காமன் மேன் நினச்சானா என்ன வேணாலும் செய்யலாம். எஸ், ஒரு காமன் மேன் அவருடைய விரல்களில் இருக்கக்கூடிய அந்த மை அது எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மோடிக்கு மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் சரி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னா அவர்களை தூக்கி எறியக்கூடிய வேலையை காமன் மேன் கண்டிப்பாக கரெக்டாக செய்வாங்க. அதற்கு இந்த துருவ் ரத்தி அவருடைய வீடியோ தான் காரணம் அப்படின்னு சொன்னால் கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுமா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நமக்கு கேட்க தோணுது. இருந்தாலும் நமக்காக வேலை பார்த்துருக்கிறாரே அப்படின்றதுனால ஒரு சின்ன சந்தோஷம், அவர்கள் அதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் தோத்தாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது.
இரண்டு ஐந்து வருடங்களாக உத்தரப்பிரதேச மக்கள் ஐம்பது ப்ளஸ் தொகுதியை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவர்களுக்கு அந்த தொடர்ந்து வாக்களிக்கிறதுலையும் அவர்களினுடைய பெர்ஃபார்மன்ஸ்லையும் ஏதோ ஒரு அதிருப்தியில் இருந்திருக்கிறாங்க. அதனால் அவங்க அப்போஸ் சைடுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். நாம் எத்தனை ஐந்து வருடங்களாக யாருக்கு ஓட்டு போட்டுருக்கிறோம், நம்ம ஏன் அதிருப்தியே ஆகலை, நாம் ஏன் மாற்றை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் நமக்குள்ளே எழவே எழாது. Because we are south, நாங்கள் எப்பயுமே டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிப்போம், மாற்றை பற்றி யோசிக்கவே மாட்டோம் அப்படின்றதான் நமக்கு நினைவுக்கு வருது இல்லையா? மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.